அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதமான மார்கழியில் திருவாதிரை தரிசனம் நட்சத்திர நாளில் அனுசரிக்கப்படுகிறது. இது சிவபெருமானின் பிரபஞ்ச நடனத்தோட கொண்டாட்டம். இது படைப்பு மற்றும் அழிவின் தொடர்ச்சியான சுழற்சியை நமக்கு குறிக்கிறது. திருவாதிரை தரிசனம் எப்படி செய்யலாம், அந்த திருவாதிரை தரிசனம் செய்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவாதிரை திருவிழா பக்தர்கள் ஒன்று கூடி சிவபெருமானின் தெய்வீக பிரபஞ்ச நடனத்தை காணும் நேரம். இது உரு உருவாக்கம் மற்றும் அழிவின் நித்திய சுழற்சியை குறிக்கிறது. இந்த மங்களகரமான ந சந்தர்ப்பத்தை கௌரவிப்பதற்காக மக்கள் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் சுவையான உணவுகளில் வணங்குவதால் மரியாதை, பிரார்த்தனை மற்றும் மகிழ்ச்சிக்கான நேரம் இது. இந்த திருவிழா தெய்வக தெய்வகத்துடன் இணைவதற்கும் காலத்தால் அழியாத ஞானம் மற்றும் சிவபெருமானின் போதனைகளை கொண்டாடுவதற்கும் இது மிக அற்புதமான வாய்ப்பாகும். திருவாதிரை களி, அந்த திருவாதிரை நாளில் வந்து களி செய்வாங்க. ஆகியவை காலையில் தரி தயாரிக்கப்பட்டு சிவபெருமானுக்கு வழங்கப்படும். திருவாதிரை நாளில் கடவுளுக்கு களி ப படைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பாரம்பரிய தென்னிந்திய உணவான திருவாதிரை களி எப்படி தயாரிப்பது மற்றும் அதை இன்னும் எளிதாக்குவதற்கான நவீன நுட்பங்களை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு முழுமையான உணவுக்கு ருசியான கலவை காய்கறி கூட்டுகளுடன் பரிமாறலாம் நாம். திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக மஞ்சள் குளி மஞ்சள் போட்டு குளிக்க வேண்டும். பெண்கள் அனைவரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் கண்டிப்பாக ஆன்மீக ரீதியான பல விரதங்களை கடைபிடிப்பது கணவரின் ஆயுட்காலம் பலம் பெறுங்க. கண்டிப்பாக விரதம் இருங்க, அதனோட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் காரடையான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு உள்ளிட்ட பல நோன்புகள் அவங்க விரதம் இருக்காங்க. மார்கழி திருவாதிரையில் மாங்கல்ய பலத்திற்காக பெண்கள் இந்த விரதத்தை இருப்பது தமிழகத்தின் பல பகுதிகளில் மிக விசேஷமானதாக உள்ளது. முக்கிய பூஜையாக சொல்லப்படுகிறது. கன்னி பெண்கள் பலரும் நல்ல கணவர் அமைய, மங்களகரமான வாழ்வு அமைய திருவாதிரை விரதம் மேற்கொள்வது சிறப்பு. மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் கடைபிடிக்கப்படுவது திருவாதிரை விரதம். இதை மாங்கல்ய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவரின் ஆயுள் நீடிக்க, கணவரின் தொழில் சிறக்க, வீட்டில் ஒற்றுமை நிறைந்திருக்க, சந்தோஷம் தங்க பெண்கள் இருக்கும் முக்கியமான விரதம் இந்த திருவாதிரை நட்சத்திரம் விரதம் தாங்க. வரலட்சுமி நோன்பிற்கு இணையாக சொல்லப்படுவது இந்த திருவாதிரை விரதம்.
துவக்கத்திலேயே இந்த திருவாதிரை விரதம் வருகிறது. பெண்கள் அனைவரும் திருவாதிரை நாட்களில் வீட்டில் கண்டிப்பாக மஞ்சள் பூசி தலையில் எண்ணெய் வைத்து சீயக்காய் வைத்து நாம் குளிக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பின்னாடி கணவரோட ஆசீர்வாதங்களை நாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் விரதத்தை துவ துவங்கலாம். நாள் முழுவதும் உப உபவாசம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் பகல் பொழுதில் உணவை தவிர்க்க வேண்டும். திருவாதிரை நாட்களில் சாமிக்கு படைக்கும்போது இருபத்தி ஓரு காய்கறிகள் கலந்த கலவையை நம்ம படைக்கலாம். குறைந்தபட்சம் ஏழு ஏழு காய்கறியாவது கலந்து அத்தனை வகை காய்கறிகளால் சமையல் செய்ய நாம் வேணும். அதிரசம், வடை போன்றவைகளை செய்து இலை போட்டு சுவாமிக்கு நம்ம படைக்கலாம். பூஜை முடித்த பிறகு யாருக்காவது அன்னதானம் வழங்குவது மிகச் சிறப்பு. நாமும் உணவு சாப்பிட்டு நாம் விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் உள்ள பெரியவர்கள் கணவரிடமாவது ஆசீர்வாதம் வாங்கணுங்க. திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அன்றைய தினம் தாலி சரடு நாம் மாற்றிக்கலாம். புதிய சரடு நாம் வாங்கி அதை அந்த கயிறை பழைய கயிறை எடுத்துகிட்டு புது கயிறை நம்ம போட்டுக்கலாம். தாலி சரடு மாற்றுபவர்கள் காலையில் தலைக்கு குளிச்சுட்டு பத்தரை மணிக்குள்ளே நாம் அந்த தாலி கயிறு சரடை மாற்றிக்கலாம். தாலி சரடை கணவரிடம் கொடுத்து அவர் கையால் கட்டிவிட நாம் சொல்லலாம். அல்லது தாங்களாகவோ பெண்கள் நாம் தாலி கயிற்றை கட்டிக்கலாம். திருவாதிரை களி படைப்பவர்கள் காலையிலேயே சுவாமிக்கு படைத்து நாம் வழிபடணுங்க. திருமணமான பெண்கள் மட்டுமின்றி கன்னி பெண்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாங்க. நல்ல வரன் அமைய என்பதற்காக இந்த விரதம் இருக்கலாம். திருவாதிரை விரதம் இருந்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருவாதிரை விரதம் ஆர்த்ர விர தரிசனம் விரதம் என்று அழைக்கப்படுதுங்க. இது மிகவும் பிரசித்தி பெற்ற விரதமாகும். இந்த விரதம் கிரிகோ கிரிகோரியன் நாட்காட்டியின்படி டிசம்பர் ஜனவரி மாதமான தமிழ் மாதமான மார்கழியில் மார்கசிராவில் உள்ள முழு நிலவு நாளான திருவாதிரை நட்சத்திரத்தில் அனு அனுசரிக்கப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திர விரதம் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்றுங்க. திருவாதிரை நடராஜர் பெருமானின் நச நட்சத்திரமாகவும் ஆண்டின் மிக நீளமான இரவாகவும் கருதப்படுகிறது. தமிழ் மொழியில் திருவாதிரை என்ற சொல் சிவபெருமானால் பிரபஞ்சத்தை உருவாக்கிய போது பயன்படுத்தப்பட்ட புனிதமான ஒரு பெரிய அலை என்பதற்கு குறிக்கிறது. திருவாதிரை விரதம் ஆருத்ர தரிசனம் அல்லது திருவாதிரை என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற இந்து பண்டிகையின் ஒரு பகுதியாகும். இந்த விழா தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆருத்ர தரிசனம் பெருமானோட பிரபஞ்ச நடன நடராஜரை கொண்டாடப்படுகிறது. சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் உள்ள சிவன் கோயில்களிலும் தமிழ் பேசும் மக்கள் அதிகம் வாழும் உலகின் வேறு சில பகுதிகளும் இந்த விழா மிக உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறதுங்க.
திருவாதிரை நாளில் பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து நடனமாடும் இறைவனின் திருவுருவத்தை வணங்குவாங்க. பக்தர்கள் குளித்து தினசரி சடங்குகளை முடித்துவிட்டு சிவபெருமானின் இருப்பிடத்திற்கு போவாங்க. அவர்கள் இறைவனுக்கு பல பிரசாதங்களை சமர்ப்பித்து பால் மற்றும் தயிர் கொண்டு ஸ்நானம் செய்யும் சடங்காக அபிஷேகம் செய்வாங்க. நடராஜர் பெருமானின் புனித அபிஷேகத்தை பக்தர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டும். சிவபெருமானின் இத்தலத்தில் நெய் தீபம் ஏற்றுவது ஒரு சடங்கு. இந்த நாளில் சிவபெருமானின் இந்த பிரபஞ்ச நடனத்தை காணும் மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில் காளி மற்றும் தலகம் எனப்படும் ஒரு சிறப்பு இனிப்பு பல வகை காய்கறி உணவுகள் தயாரிக்கப்படுவாங்க. நடராஜரின் திருவீதி உலா முழுவதையும் பக்தர்கள் அர்ப்பணிப்புடன் கண்டுகளிப்பாங்க. திருவாதிரை விரதமான நாளில் பக்தர்கள் நாள் முழுவதும் விரதம் இருக்கணுங்க. மறுநாள் சிவ வழிபாடு மற்றும் காலை வணக்கங்களை முடித்துவிட்டு விரதத்தை முறித்து கொள்ள கொள்ளுவாங்க. ஒரு பங்கு உணவு பின்னர் மற்ற சைவ பக்தர்களுடன் உண்ணப்படுவது. திருவாதிரை விரதத்தின் மகிமை வந்து பழங்காலத்திலிருந்தே அறியப்பட்ட ஒன்று தாங்க. துறவி விக்ரபாதர், முனிக்க முனிக்கரர் மற்றும் கார்கோடகன் என்ற பாம்பா பாம்ப இந்த விரதத்தை கடைபிடித்தது மற்றும் நடராஜரின் இந்த புகழ்பெற்ற நடனத்தை காணும் வாய்ப்பை பெற்றது. துறவி விக்ரபாதர் இந்த விரதத்தை கடைபிடித்த பிறகு தனது மகனாக உபமன்யு பெற்றார். மேலும் விபுலர் ஒரு பிராமணன் இந்த விரதத்தை செய்து சிவபெருமானின் லோகமான கைலாசத்திற்கு சென்று ஒரு அற்புதமான தெய்வீக வாகனத்தில் திரும்பி வந்தாங்க. சிறிது நேரத்தில் அவரும் விடுதலை அடைந்தார். திருவாதிரை விரதம் சிவபெருமானின் அழகிய மற்றும் ஆனந்த நடனத்தை போற்றுகிறது. பக்தர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது கடவுளை மகிழ்வித்து அவருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு கண்டிப்பாக பெற்று தருவார். மார்கழி திருவாதிரையில் மாங்கல்ய பலத்திற்காக பெண்கள் இந்த விரதத்தை மிகவும் முக்கியமாக கடைபிடிப்பாங்க. தமிழகத்தின் பல பகுதிகளில் மிக விசேஷமான முக்கிய பூஜையாக சொல்லப்படுகிறது. கன்னி பெண்கள் பலரும் நல்ல கணவர் அமைய, மங்களகரமான வாழ்வு அமைய திருவாதிரை விரதம் கண்டி மேற்கொள்ளுவாங்க. திருவாதிரை நாளில் கடைபிடிக்கப்படுவது திருவாதிரை விரதம். இது மாங்கல்ய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவரின் ஆயுள் நீடிக்க, கணவரின் தொழில் சிறக்க, வீட்டில் ஒற்றுமையின்றி தவிப்பவர்கள் ஒற்றுமையாக வாழ, சந்தோஷம் நிலைத்து நிற்க தாங்க தங்க பெண்கள் இருவருக்கும் முக்கியமான விரதம் இந்த திருவாதிரை விரதம். வரலட்சுமி நோன்பிற்கு இணையாக இந்த விரதம் சொல்லப்படுகிறது. திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து மஞ்சள் போட்டு குளிக்க வேண்டும். வில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு கணவரோட ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கணும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் பகல் பொழுதிலாவது உணவை தவிர்த்துட்டு விரதம் இருக்க வேண்டும்.
விரதத்தை சரியாக கடைபிடிக்கப்பட்டு வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாங்கல்யம் பாக்கியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவில் திருவாதிரை திருவாதிரை விரதம் கடைபிடிப்பதை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.